சிஎம் பேசுவார், இவர் பதில் சொல்லுவார், கட்டாயிடும். மறுபடியும் சிஎம் பேசுவார், இவர் பேசுவார், கட்டாயிடும்.
அப்போ வந்துரும்.
இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பொதுநல வழக்கு எஸ்ஓபி சம்பந்தமாக வழக்கை அதை ஒரு கிரிமினல் வழக்காக மாற்றி நீதிபதியே சோமோட்டோ எடுத்து உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணை போட்டதுடைய அடிப்படையே என்ன, 3 காரணம் சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம், இதில் விஜயை முழு குற்றவாளி ஆக்கணும், தாவேக்காவை குற்றவாளி ஆக்கணுன்றதுல கண்டதை பேசுகிறாங்க, கண்டதை பண்ணுறாங்க. மூன்றாவது சக்தியாக வரலாம் அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் vijay கட்சி, சரி vijay கூட கூட்டணி வச்சுக்கலான்னு பார்த்தா யார் தலைமைன்ற பிரச்சனை வந்துடுச்சு. ஒரு தப்பை பண்ணிட்டா தப்புக்கான காரணங்களை ஒவ்வொருத்தரும் யார் பெஸ்ட்டு காரணம் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசுன்ற மாதிரி அப்போ குழப்பம் விளைவிக்க. ஏன் திருப்பி திரும்பி நீங்கள் செருப்பு அடிச்சதை வந்து நியாயப்படுத்துறீங்க? செருப்பு அடிச்சவன் வந்து சொன்னாங்க விசாரிச்சதில் ஒரு கட்டத்தில் இது இவர் வந்து bjp நோக்கி நகர்றாரு vijay அப்படின்னோன்னா அந்த கடுமை ஒன்றும் கூட. கமல்ஹாசன் 4% அள்ளிட்டு போனார். சரி, அவர் அரசியலில் நின்னாரான்னு பார்த்தா ஒன்றுமே நினைக்க வைக்கல. சும்மானா டிவியை உடைக்கிற மாதிரி சவுண்டை மட்டும் போட்டு நம்மளெல்லாம் ஏமாற்றிட்டு அண்ணனை அடித்தா முறைச்சா நான் அடிப்பேன்றீங்க. நீங்கள் என்னமோ பிரபாகரன் பிள்ளைகள் இன அழிப்பை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் அப்துல் முத்தலீஃப் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
4 நாள் சட்டமன்ற கூட்டத்தொடர் மூன்றாவது நாள் நடந்துட்டு இருக்கு. வருஷத்துக்கு 100 நாள் சொல்லி ஒரு உறுதியை கொடுத்தாங்க. ஆனால் 4 வருடங்களுக்கும் சேர்த்து 100 சொச்சம் நாள் தான் நடந்திருக்குன்ற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு. இருந்தாலும் இந்த எதிர்க்கட்சி தலைவர் பேசும்போது எல்லாமே மைக் ஆஃப் பண்ணப்படுது அப்படின்றத தாண்டி வீடியோவையே பண்ணிடுறாங்க. அது சபாநாயகரே செய்கிறாரா அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. இதுல இருக்கக்கூடிய உண்மை என்ன?
இந்த இதெல்லாம் வந்து தகவல் ஒலிபரப்பு வெள்ளக்கோயில் சாமிநாதன் அவருக்கு கீழே வரும், டிஇபிஆர்ன்றவங்கள அவங்களுக்கு கீழே வரும். அந்த அதிகாரிகள் பண்ணுறாங்க. இன்னும் யார் பண்ணா என்ன, சிஎம்க்கு தெரியாதா? ஏங்க நான் பேசுறத ஒளிபரப்புறீங்க, அவர் பேசும்போது மட்டும் ஏன் கட் பண்ணுறீங்கன்னு கேட்க மாட்டாங்களா? இது எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் பண்ணுறாங்க. சபாநாயகர் சொன்னால் அவரு நான் என்ன பண்ணுவேன்னுவாரு. யாரும் பல தடவை பலரும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து ஒரு அது எப்படி என்னன்னு சொல்கிறது, ஒரு நாகரிகமற்ற ஒரு செயலாக தான் நம்ம பார்க்குறோம். நீங்கள் சம வாய்ப்பு கொடுக்குறீங்கன்னா, நீங்கள் ஒரு இது நான் பார்த்தேன், சிஎம் பேசுவார், இவர் பதில் சொல்லுவார், கட்டாயிடும். மறுபடியும் சிஎம் பேசுவார், இவர் பேசுவார், கட்டாயிடும்.
அப்போ வந்துரும்.
இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டாக கட் பண்ணிட்டு இருப்பாங்க. அன்னைக்கு பார்க்குறேன் சிஎம் வந்து இந்த கரூர் இது பேசுகிறாரு, முடிச்சவொடனே கட் ஆயிடுச்சு. அதோட வேற ஏதோ கேள்வி நேரமாக ஏதோ ஒன்றுக்கு வருது. அப்போ இவர்கள் இது ஒன்று எப்போதும் இல்லாத அளவுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அந்த கரூர் சம்பவம் நடக்குது, கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வருவாங்க. அதில் எதிர்கட்சிகள் எல்லாருமே அவங்களுடைய கருத்தை பேசுவாங்க. இதில் எதிர்கட்சி போர்கள் இருக்கிறவங்க இப்போ இவரெலாம் என்ன பேசுவார், நம்ம பண்ருட்டி வேல்முருகன் இந்த மாதிரி ஆட்கள்லாம் கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக தான் பேசுவாங்க. பேருக்கு தான் எதிர்கட்சி தலைவர். இந்த கூட்டணி கட்சியெலாம் எதிர்கட்சிகள் மாதிரி தானே எல்லாம் பேசுவாங்க. அதுக்கப்புறம் முதல்வர் உட்காந்து பதில் சொல்லுவார். ஆனால் இந்த தடவை அது எதுவுமே கிடையாது. அது வாட்டில் முதல்வர் எழுந்திரிச்சு பேசுகிறாரு, சபாநாயகர் அனுமதி கொடுக்குறாரு.
இந்த குறிப்புல இருந்திருக்காரு சார், எதிர்கட்சி தலைவர் பேசியது போலன்ற மாதிரி சொல்றாரு. ஆனா எதிர்கட்சி தலைவர் பேசவே இல்லை. பேசாததுக்கு முன்னாடியே எழுதி கொடுத்தது அவரும் தவறா பேசுனது போல. அந்த இடத்துலதான் வந்து சபாநாயகர் இருங்க உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி அந்த வீடியோ அப்படியே இருக்கு சார்.
ம்
அவர் பேசிட்டே இருக்கும்போது அவர் லேப்டாப்ல அவர் டச் பண்றாரு, உடனே Tamil Nadu அரசு அப்படின்ற மாதிரி அந்த ஒளிபரப்பு துறைன்னு வருது.
ஆமாம். அதனால என்னன்னா இவர் சரி ஏதோ சொல்கிறாரு போல, அப்புறம் நமக்கு பேச விடுவாங்க. அதுக்கப்புறம் இறுதியாக முதலமைச்சர் பதில் சொல்லுவாருன்னு பார்த்தா அவர் முழுசுமே பேசி முடிச்சிடுறாரு. அது என்ன பெருசா, அன்னைக்கு அவங்க அமுதா என்ன பேசுனாங்களோ அதை அப்படியே தூக்கி படிக்கிறாரு. ஒரே ஒரு வித்தியாசம், அவங்க அன்னைக்கு 500 காவலர்கள்னு சொன்னாங்க, இவர் 609ன்னு அந்த கோர்ட்டில் போய் சொன்னதை சொல்கிறாங்க. மற்றபடி லாஸ்ட்டு update மட்டும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது, இடைக்கால உத்தரவிட்டிருக்கிறது. முழு உத்தரவு வந்தவுடன் நிறைவேற்றணும் ஏதோ ஒன்று சொல்கிறாரு, சொல்லி முடிக்கிறார், அவ்வளோதான். மற்றபடி இதில் ஒரு விவாதம் நடத்தணும்னு மற்ற தோழமை கட்சிகளோ யாருமே அதை பற்றி ஒரு பெருசாக, இன்னொன்று சபையில் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது,
நான் அதுதான் கேள்வி வைக்கணும்னு நினைச்சேன். இப்போ உண்மை என்ன அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாதுன்றது.
யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அப்போ இவர்கள் கொடுக்கறது இன்னொன்று, சபை குறிப்பில் நீக்கிட்டா அதை போடக்கூடாது. சபையில் வந்து என்ன நடக்குதுன்னா அங்கே இருக்கிற ரிப்போர்ட்டர்ஸ் தான் ரிப்போர்ட் பண்ணணும், அதை தாண்டி பெருசாக ரிப்போர்ட் ஆகாது. அப்போ இந்த மாதிரி நேரடி ஒளிபரப்புன்றது விஜயகாந்த் காலத்தில் ஆரம்பித்தது. இவர்கள் எல்லாம் தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் நேரடி ஒளிபரப்பு செய்வோம், 100 நாட்கள் ஆண்டுதோறும் நடத்துவோம் அப்படின்னா 500 நாள் நடத்துவோம்னு அர்த்தம். இதெல்லாம் சொன்னாங்க. சொல்வது மட்டுமல்ல சொல்லாதையும் செய்வோம்னு சொல்கிறாங்க. சொல்வது மட்டுமல்ல சொல்கிறதையும் செய்ய மாட்டோன்றதுதான் இந்த ஆட்சியில் இப்போ நம்ம பார்க்குறோம். அப்போ அது ஒன்று. அதற்கு பிறகு இன்னைக்கு ஒரு காமெடி நடந்தது. எழிலன் ஒரு கேள்வி நேரம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக கேள்வி கொடுத்துருவாங்க. அதை அந்த துறைக்கு அனுப்பிச்சு ஒரு 5-6 நாள் அந்த இதெல்லாம் அன்னைக்கு கூட ஒரு சொன்னார்ல கேன்னாரு, எங்கள் அதிகாரிகளிடம் சொன்ன வரையில் அந்த இடம் திண்டுக்கல் பேருந்து நிலையம் அந்த மாதிரி கொடுத்து அதிகாரிகள்லாம் இது பண்ணி அந்த பதிலை வந்து அந்த பதில் வந்து என்னைக்கு கேட்கணுன்றத ஒரு அச்சீட்டே கொடுத்துருவாங்க.
என்ன கேட்க போறோன்றது. ம் ம்
நாங்கள் ரிப்போர்ட்டர் போனால் எங்கள் கையிலையும் கிடைக்கும். கேள்வி நேரத்தில் இந்த கேள்வி இவர், இந்த கேள்வி பதில் இவர் அப்படின்னு முன்னாடியே வந்துடும். அவர் எந்திரிச்சு கேட்பார், இவர் பதில் சொல்கிற மாதிரி சொல்லுவார். பார்க்குறவங்களுக்கு ஏதோ அப்போ கேட்டு அப்போ பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுலேயே கூட பாருங்க, எழிலன் கேட்ட கேள்விக்கு முன்கூட்டியே அவர் பதில் சொல்லிட்டார். கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அவர் பதில் சொல்லி முடிச்சிட்டார். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட இப்போ காமெடியாக நடந்துகிட்டு இருக்குது. இன்னொன்று, சிஎம் வந்து உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி கூட்டணிக்கு இந்த கரூர் சம்பவத்தில் இதை பயன்படுத்திட்டு கூட்டணி ஆள் சேர்க்குற வேலை பார்க்குறீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ம்
இன்னைக்கு கூட உங்கள் எதிர்கட்சி கூட்டணிகளில் புதுசாக ஒருத்தர் இணைஞ்சிருக்காங்க, எல்லாம் சேர்ந்து நிதி வாங்கி கொடுங்கன்ற மாதிரி இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது சட்டசபை.
கொடுத்த தகவல்கள் எல்லாமே மிஸ்மேட்ச் ஆகுது. அது பற்ற தரவுகள் எல்லாமே வலைதளங்கள்ல எவிடன்ஸா போடுறாங்க. மாண்புமிகு அமைச்சர் ரகுபதி 8 அப்படின்றாரு, மாண்புமிகு அமைச்சர் மாசு வந்து இல்ல 5 அப்படின்ற மாதிரி சொல்றாரு, 3 அங்க இருந்து எதிர்க்கட்சி தலைவர் ஒரு கேள்வி வைக்கிறாரு. இந்த மாதிரியான மிஸ்மேட்சுகள் வருது அப்படின்னா இது வந்து நாளை சிபிஐ விசாரணையில எந்த மாதிரியான இம்பாக்டை உருவாக்கும்?
எனக்கு என்னன்னு கருத்து சொல்லக்கூடாதுங்க, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு. மொத்தமே நீங்கள் சொன்னது வந்து உச்சநீதிமன்றத்தில் சொன்னது 3 டேபிள் அப்படின்னு, 2 டேபிள்னாங்க, அப்புறம் 3 டேபிள்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுதான் இறுதி. பொதுவாக ஒரு மருத்துவமனையில் பிணவரையிலன்னா 10 இதாக வச்சுருப்பாங்க, 1 இல்லை 2 வச்சுருப்பாங்க.
ஒண்ணுதான் இருக்கும்,
இவர் 3ன்னு சொன்னார். சரி 3னா எவ்வளோ நேரம் பண்ணுவீங்க, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு அன்னைக்கு கேள்வி வச்சாங்க. இவர் உட்காந்து 8 9ன்றாரு. நேற்று அமைச்சர் மாசு வந்து அங்கே வந்து ஏன் உடனடியாக நாங்கள் பண்ணோன்னா அங்கே அவங்க பிணங்களை வைக்கிறதுக்கான பிணவரையில் இடம் வசதி இல்லைன்னு, ஃப்ரீசர் பாக்ஸு இல்லைன்ற மாதிரி. அதுக்கு நேற்று இவர் சொன்ன எடப்பாடி பழனிசாமி சொன்னார், ஃப்ரீசர் பாக்ஸ் இல்லைன்னா மாவட்டத்தில் என்ன ஃப்ரீசர் பாக்ஸுக்கா பஞ்சம், ஒரு ஹவரில் கொண்டு வந்துடலாம் எல்லாத்தையுமே.
ரெண்டல் கூட எடுத்துக்கலாம்.
இவர்கள் வந்து இந்த மாதிரிலாம் காரணம் சொல்கிறாங்க, இதெல்லாம் காரணங்களா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவர்கள் தினம் தினம் ஒரு தப்பை பண்ணிட்டா தப்புக்கு காரணங்களை ஒவ்வொருத்தரும் யார் பெஸ்ட்டு காரணம் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசுன்ற மாதிரி இன்னைக்கு 8 டேபிள்ன்ட்டார் அவர் ரகுபதி. அவர் போய் பார்த்துருப்பாரா முதல்ல? ஒரு மார்ச்சுரிக்குள்ளே போய் பார்த்துருப்பாரா? ரகுபதியின் உளறல்கள்னு எடுத்தீங்க வச்சுக்கிங்க, இந்த வருஷத்தில் அவ்வளோ இருக்கும். ஜாபர் சாதி கைதுலேருந்து பல்வேறு விஷயங்கள்ல எனக்கு என்னன்னு ஒரு வாட்டில் ஒரு மினிஸ்டருக்குரிய அந்த இதுவே இருக்காது. சில பேர் பேசாமல் இருந்தால் நல்லது, பெரிய ஆள் நினச்சிக்குவோம், பேசிட்டா ஐயோ அப்படின்ற மாதிரி அந்த லிஸ்ட்டு இவரெல்லாம்.
சார், இந்த சம்பவம் நடந்த போது ஆரம்ப கட்டத்தில் இருந்தபோது கேள்விகளை வைக்கும் போது செய்தியாளர்கள் சந்திப்பில் திமுக சார்ந்த எல்லாருமே, ஏன் முதலமைச்சர்கிட்டே கூட கேள்விகள் வைக்கும் போது தனிநபர் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு, எஸ்ஐடி அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க சார். ஆனா இப்போ சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட பிறகு ஓய்வு பெற்ற நீதியரசருடைய மேற்பார்வையில் நடக்கும்னு சொன்ன பிறகுமே இந்த சட்டசபையில இது கேள்வி இந்த வந்து விவாதிக்க வேண்டிய அந்த அளவுக்கு போகணுமா சார்? ஏன்னா அதை மறுத்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டுக்கு ஏன் அதை செய்யல அப்படின்றது.
அவர் பதிவு பண்ணுறாராம் அரசு தரப்பு.
ஓ,
அதே அரசு தரப்பு பதிவு பண்ணோம்னா நீங்கள் வந்து ஒரு கட்சிக்கு எதிராக பதிவு பண்ணுறீங்க, எல்லாரும் கரெக்டுன்ற மாதிரி. அன்னைக்கு சொன்ன அதே அறிக்கையை மறுபடியும் பதிவு பண்ணுறாங்க.
வெர்ஷன் 2.1 சொல்லிட்டு இருக்காரு
ஆமாம், அது யாருமே அது அன்னைக்கே ஏற்றுக்கல, உச்சநீதிமன்றமும் ஏற்றுக்கல. அப்படி இருக்கும்போது விசாரணைக்கு அப்புறம் தான் தெரிய போகுது இவர்கள் என்ன சொன்னா, இவர்கள் தரப்புல சொல்லியிருக்காங்க. விசாரணைக்கு அப்புறம் எல்லாம் வெளியே வரும்.
சார். பொதுவா ஏதாவது இன்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னா அரசினுடைய தரப்பில் இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் மூலியமா ஒரு நன்மதிப்பை அரசு பெறும். ஏன்னா அவங்க கொடுக்குற டேட்டா அப்படிங்கிறது ஸ்ட்ரக்சர் வைஸ் 1 மணி, 1.5 மணி, 2 மணி, 3 மணி என்ன டைம் லேப்ஸ்ல கொடுப்பாங்க. அது நம்பிக்கை ஏற்படுத்தும். எதிர்கேள்விகளை வைக்கிறவங்களுக்கு அது வந்து ஒரு முற்று பெறக்கூடிய பதிலா இருக்கும். இந்த கரூர் இன்சிடென்ட்ல அந்த ஸ்டாம்ப் பேட்ல கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே மீண்டும் மீண்டும் புதிய கேள்விகளை வைக்கக்கூடிய, சந்தேகத்தை வைக்கக்கூடிய அளவுக்கே தான் இருக்கு. அப்போ என்ன நடந்தது அப்படிங்கிறதோடயே நம்ம நிக்கிறோமே சார். அப்ப அதை தாண்டி எப்ப போறது?
நீங்கள் இதில் இந்த ஸ்டாம்பேடில் வந்து இவர்கள் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடந்து போச்சு.
அதனால் இவர்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த பதற்றம் இப்போ வரைக்கும் அவர்கள்ட்ட இருக்குது. இன்னொரு விஷயம், இதில் vijay யை முழு குற்றவாளி ஆக்கணும், தவெகவை குற்றவாளி ஆக்கணுன்றதுல கண்டதை பேசுகிறாங்க, கண்டதை பண்ணுறாங்க. இவர்கள் சொல்கிறதெல்லாம் பொதுமக்களோ மற்றவர்கள் யாரும் நம்ப தயாராக இல்லை. அது ஒரு பெரிய பிரச்சனை. நேற்று எடப்பாடி பழனிசாமி வைக்கிற கேள்வியே செருப்பு அடித்தான், 10வது நிமிஷத்தில் செருப்பு அடிக்கிறாங்க. அதுக்கு இவங்க சொல்கிற விளக்கம் என்ன? கவனத்தை திசை திருப்பத்துக்கு.
கவன ஈர்ப்பு,
இதெல்லாம் எங்கேயாவது ஏற்றுக்கொள்ள முடியும்?
தண்ணி பாட்டிலுக்காக சொல்லியிருக்கலாம்ன்ற மாதிரி
அப்போ நாளைக்கு யாராவது அடித்து செருப்பு அடித்து தண்ணி பாட்டில் கேட்டால் ஒத்துக்குவாங்களா? செருப்பு தூக்கி அடிச்சுட்டு தண்ணி பாட்டிலுக்காக தான் செருப்பு அடித்தாங்க.
அதிமுக கல்யாண சுந்தரம் அதை பாயிண்ட் அவுட் பண்றாரு சார். விசாரணையில இருக்கு, முதலமைச்சர் சொல்றாருன்னா அந்த காரணத்தோட நிறுத்திக்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் தொடர்ந்து தண்ணி பாட்டிலுக்காக அவர் செருப்பு வீசினாருன்றது எதுக்கு அந்த ஸ்டேட்மெண்ட் முதலமைச்சர் சட்டசபையில சொல்லணும் அப்படின்றது.
அதுதான் சொல்கிறேன். இவர் இது எல்லாமே விசாரணையை திசை திருப்புற வேலை. செருப்பு அடித்தவொன்னே கண்டுபிடிச்சாச்சு, பார்த்துட்டாங்க.
ஓகே,
அவனை விசாரிச்சிங்கன்னா அதெல்லாம் விசாரிக்கல. அப்போ நாளைக்கு சிபிஐ பிடிச்சி விசாரிக்கும். அப்போ எதுக்காக அடித்தாங்க, என்ன இதுன்னு. அப்போ குழப்பம் விளைவிக்கிறதுக்காக ஏன் திருப்பி திரும்பி நீங்கள் செருப்பு அடித்ததை வந்து நியாயப்படுத்துறீங்க? நீங்களே ஏன் நியாயப்பட? அவன் வந்து சொன்னானா, செருப்பு அடித்தவன் வந்து சொன்னானா, விசாரிச்சதில் தண்ணி கேட்டு தான் சார் அடித்தேன்னு சொன்னானா? அப்போ நீங்களே யூகத்து அடிப்படையில் தண்ணி கேட்டு தான் அடித்தாங்கன்னு சொல்கிறீங்க.
அந்த கேள்வி வருது. அவரை நியாயப்படுத்துற மாதிரி காப்பாத்துற மாதிரி அப்படின்றா வருது.
2 தடவை செருப்பு வந்து விடும். ஒன்று அவரை தாண்டி போய் விடும், ஒன்று அவரை தட்டி விட்டுருவாங்க. அந்த இவங்க.
அந்த பாடி கார்டு எஸ்கார்டு தட்டிட்டு
அப்போ அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? அப்போ செருப்பு எல்லா இடத்துலேருந்து வந்துடணும்ல தண்ணி கேட்டு. எதிரில் இருக்கிறவங்க தான் தண்ணி கேட்பாங்க, தண்ணி கொடுப்பாரு. அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த லைட்டு ஃபுல்லாக இவரை நோக்கி இருக்கும்.
ஃபோக்கஸ் தெரியாது,
அப்போ அவருக்கு அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது, இருட்டு. ஆனால் இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இது பண்ணுறாங்க.
நல்ல வெளிச்சமா இருக்கு.
இவர் என்ன சொல்கிறாரு ஆதவ் அர்ஜுனா, நாங்கள் வந்து அரியலூர் முடிச்சுட்டு பெரம்பலூர் போகும்பொழுது அங்கே கூட்டம் ஜாஸ்தி இருக்குது, போகாதீங்க அப்படின்னாங்க. நாங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போனோம். போலீஸ் சொன்னது கேட்டோமா இல்லையா? அப்போ நாங்கள் இங்கே நாமக்கல் முடிச்சுட்டு அங்கே வரும்பொழுது இதே வார்த்தை சொல்லி தான் நாங்கள் போயிருக்க போகிறோம், ஏன் எங்களை தடுக்கலை அப்படின்றாரு.
ம்
அவர் டேவிட்சன் சொல்கிறாரு, எங்கள் அதிகாரிகள் டிஎஸ்பி தலைமையில் சொன்னாங்க, அவங்க கேட்கல அப்படின்றாங்க. அப்போ இந்த மாதிரி பல முரண்கள் எனக்கு என்னன்னு இருக்குது. இது எல்லாமே விசாரணையில் தான் வரும். அரசு தரப்பு இப்படிதான் சொல்லி, அதனால தான் உச்சநீதிமன்றம் என்னை கேட்டால், உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணை போட்டதுடைய அடிப்படையே என்ன, 3 காரணம் சொல்கிறாங்க. ஒன்று, உயர்நபர் ஆணையம் போட்டீங்க, அந்த போட்டதில் போட்டுட்டு மறுநாள் உயர் அதிகாரிகள் பேட்டி கொடுக்குறீங்க.
ம்
இந்த பேட்டி அந்த ஒரு நபர் ஆணையத்தின் மேலே ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஏன்னா அரசு தரப்புலேருந்து நீ இதான சொல்லிட்டு தீர்ப்புன்ற மாதிரி.
இதுதான் சொல்லணும்னு சொல்றாங்களா?
அது அவர் எடப்பாடி பழனிசாமி அதான் கேட்குறாரு. ஒரு நபர் ஆணையம் போட்ட பிறகு அதிகாரிகளை வச்சு ஏடிஜிபியை வச்சு பேட்டிலாம் கொடுக்குறீங்க. அப்போ அவர் கீழே இருக்கிற டிஎஸ்பி விசாரணை எப்படி எந்த போக்கில் போகும்? ஏடிஜிபியே சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் ஐயாவே சொல்லிட்டாரா அப்படின்னு தானே போவோம்.
ம்
அதை விட்டுட்டு உண்மை இதுதான், ஏடிஜிபி சொன்ன தப்புன்னா போவாங்க. அந்த பாணியில் அவர் கேட்குறாரு. கோர்ட்டும் அதே தான் கேட்குது. தீர்ப்பை நீங்கள் எப்படி எழுதுவீங்க? அரசே எப்படி பேட்டி கொடுக்கும்? அதிகாரிகளே பேட்டி கொடுக்கும் எப்படி? ரெண்டாவது, ஒரு பொதுநல வழக்கு எஸ்ஓபி சம்மந்தமாக வழக்கை அதை ஒரு கிரிமினல் வழக்காக மாற்றி நீதிபதியை சோமோட்டோ எடுத்து அவர் ஒரு எஸ்ஐடி போடுறாருன்னா அந்த எஸ்ஐடி விசாரிக்கிறது, இந்த ஒரு நபர் ஆணையம் விசாரிக்கிறது, அதிகாரிகள் பேட்டி, இந்த அம்சங்கள் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது எங்களுக்கு அங்கே இவர்கள் 2 பேர் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விஷயமா 2 தரப்பு அவர்கள் அரசியல் ரீதியாக மோதுகிற அரசியல் எங்களுக்கு தேவையில்லை. 41 பேர் இறந்துருக்காங்க. அந்த குடும்பத்தினர் பிரிவு, அவங்களுடைய ஆற்றாமை, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. 100 பேர் காயமடைஞ்சிருக்காங்க அந்த குடும்பங்களுடைய இது எல்லாமே பார்க்கும் பொழுது தேசிய அளவில் இது ஒரு மனசாட்சியை ஒழுக்கக்கூடிய ஒரு செயல். அப்போ அந்த மக்களுக்கு தங்களுடைய வீட்டு குழந்தைகள், தங்கள் கணவர், தங்களுடைய மகன், இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் உயிரிழந்ததுக்கு என்ன காரணம் தெரிஞ்சுக்கிற உரிமை அந்த மக்களுக்கு உண்டு. அந்த உரிமை அடிப்படையிலும் ஒரு பாரபட்சமற்ற ஒரு இன்ஃப்ளெக்சிபிள் ஜஸ்டிஸ் ஒரு இது வேணும், ஒரு விசாரணை வேணும், இன்வெஸ்டிகேஷன், இன்ஃப்ளெக்சிபிள் இன்வெஸ்டிகேஷன், இது எல்லாமே வந்து கிடைக்கணும்னா அதற்கு நாங்கள் எடுத்த முடிவு சிபிஐ விசாரணைன்றாங்க. இவ்வளோ சொல்கிறாங்க. அவங்கள பற்றிலாம் கவலை இல்லைங்க, இவங்களை பற்றி தான் எங்களுக்கு கவலை. இவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். அந்த நியாயம் கிடைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விசாரணைகள் ஒத்துழைக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. அப்போ ஒரு பாரபட்சத்துக்கு தான் சிபிஐ. சிபிஐ மட்டுமா கூட ஒரு ஜஸ்டிஸ் ரிட்டையர்ட் ஜட்ஜி தலைமையில் 2 ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள். அப்போ இந்த விவகாரத்தில் இவர்கள் இவ்வளோ பதட்டப்படுவதும், உச்சநீதிமன்றம் நுணுக்கமாக இந்த விஷயங்களை தொட்டு இதுதான் காரணம்னு பேசுகிறதும், உச்சநீதிமன்றத்தில் எப்படி இவ்வளோ மணி நேரத்துக்குள்ள உடற்கூறு ஆய்வு முடிச்சிங்கன்னு கேட்டால் அதற்கு அங்கே வில்சன் நாங்கள் மருத்துவமனை ஆளை கொண்டு வந்தோம் அது இதுன்னு சொல்லிட்டு தடுமாறிட்டு நான் உங்களை அஃபிடவிட் தாக்கல் பண்ணுறேன்னு சொல்கிறதும், நீங்கள் தாக்கல் பண்ணிங்க நாங்கள் ஆர்டர் போடுறோன்ட்டு அவங்க சொல்கிறதும், இங்கே வந்துட்டு இவர் மா சுப்பிரமணியம் குஜராத்லலாம் அப்படி நடந்திருக்குன்னு மேற்கோள் காட்டி அவர் பேசுகிறதும்,
இன்னொன்னு 250 பேர் இறந்த அந்த இந்தியன் ஏர்லைன்ஸ் அந்த சம்பவத்தை மேற்கோள் காட்டுறாங்க.
அதுதான். ஆமாம்,
250 பேருக்கே கொடுத்துருக்காங்க, நாங்க 41 பேருக்கு ஏன் கொடுக்க முடியாது, இதை ஏன் நீங்க இவ்வளவு கொஸ்டின் பண்றீங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி முன் வச்சிருக்காங்க.
அதான் அந்த மாதிரி தேடி கண்டுபிடிச்சி ஏன் அதை வில்சன் அங்கே சொல்ல. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு விஷயத்துலையும் உச்சநீதிமன்றம் சொன்னதுக்கு எதிராகவே இது. இன்னொன்று, உச்சநீதிமன்றம் 2 ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் நான் Tamil கேடர்ஸ், அவங்க வந்து Tamil Nadu கேடர்ஸு ஆனால் நான் தமிழன் இருக்கணும் அப்படின்னு அதை எதிர்த்து இன்னைக்கு உச்சநீதிமன்றம் போவோம்னு ஒரு தகவல் ஓடிட்டு இருக்கு.
இப்போ Seeman உம் அதை கொஸ்டின் பண்ணிருக்காரு. ஒட்டுமொத்தமாக தமிழகத்துல இருந்த ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆபீசர்ஸை இது வந்து நீதிமன்றம் அவமானப்படுத்துது, அசிங்கப்படுது, யாருமே வந்து திறமையானவர்கள் உண்மையானவர்கள் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கிறாரு.
Seeman சமீப காலமாக அவர் திமுக vijay எதிர்ப்புன்ற ஒரே குறிக்கோளில் திமுக ஆதரவாக பேச ஆரம்பிச்சிட்டார். அதனால் அவர் வந்து உச்சநீதிமன்றம் இந்த மாதிரி போடுதுன்னா அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும். தீர்ப்பை ஒவ்வொரு இடத்துலையும் எல்லாம் விமர்சிச்சுக்கிட்டு ஏன் இவங்க போடல, இவங்களை அவமானப்படுத்துறீங்க அப்படி இப்படின்றதெல்லாம் வந்து இது இல்லை. அவர் திருமாவளவன் விவகாரத்தில் பதில் சொன்னதும், இது சிஎம் சார் அப்படின்னு vijay சொன்னதுக்கு அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னதும், இவர்கள்லாம் ஏதோ பயங்கர மரியாதையாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களேன்னு சொல்கிற மாதிரியும், கலைஞர் பற்றி
ஒரு கோயில் நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன் சார். அந்த இடத்துல ஒரு கோயில் நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன். மேல வந்து முண்டாசு கட்டியிருக்காரு, மாநில திருடன் இன்டர்நேஷனல் திருடன் சொல்லி முதலமைச்சரையும் பிரதமரையும் Seeman அவர்கள் பேசக்கூடிய மறுத்து யாராவது சொன்னா சொல்லு நான் வர்றேன்னு சொல்லி அப்படி வெளிப்படையா சொல்றாரு.
அதான் சொல்றேன், இவர்கள் உடைத்தால் மண்குடம் அப்படின்ற தொனியில பேசுறது, அடிப்பேன் உதைப்பேன்ற மாதிரி பேசுறது. அந்த அடிப்பேன் உதைப்பேன்னு இவர் திருமாவளவன் பண்ணா எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன், நீ அடிப்பேன்னா உடல் வலு ஒன்று தான் உலகத்துல இதுவா? அப்புறம் எது கருத்தியல் ரீதியாக வந்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? கருத்தியல் ரீதியாக அரசியல்னு பேசுறீங்க, அப்புறம் அடிப்பேன்றீங்க. யாரை அடிப்பீங்க? முறைச்சி பார்த்தா அடிப்பேன்றீங்க. என்ன இது? என்ன முதிர்ந்த தலைவர், அரசியல் தலைவர், உங்க கூட ஒருத்தர் இருக்கிறாரு, ஏதாவது பேசினா அவர் அசிங்க அசிங்கமாக அவர் பேசுவார், ஆனால் நாங்கள் நாகரிகமானவர்கள்னு சொல்லுவாங்க. என்ன இது? நீங்கள் பேசுகிற விஷயத்த நியாயமாக இருந்தால் அது விஷயத்தை நியாயமாக பேசிட்டு போகணும். சும்மா எல்லாத்துக்குமே அப்போ நீ எந்த திருமாவளவனை எங்கள் அண்ணனை அடித்தா முறைச்சா நான் அடிப்பேன்றீங்க? நீங்கள் என்னமோ பிரபாகரன் பிள்ளைகள் இன அழிப்பை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அவர் ராஜபக்சேயை பார்த்து அவர் கொடுத்த பரிசு பொருளை வாங்கிட்டு வந்தவர் தானே அவர், அந்த அண்ணனையா? இதெல்லாம் வந்து அவர் சமீப காலமாக இந்த மாதிரி விஷயங்கள்ல அப்படி அவர்கிட்ட ஒரு பிறழ்வு நிலை வருது. எல்லா மனிதர்களும் ஒரு தடுமாற்றம் வரும்ல.
இதுக்கு காரணம் சமீபத்தில் எடுத்த அந்த சர்வே கிட்டத்தட்ட 23% ஆஃப் ரேஷியோ, ஓட்டர் ரேஷியோ வந்து vijay க்கு இருக்குன்ற ஒரு தகவல் இதுக்கு காரணமா இருக்குமா அப்படின்றீங்க?
அது மட்டும் இல்லை, vijay என்டிஏ நோக்கி நகர்றது மொத்தமாக எல்லாரையும் ஸ்வீப் பண்ணி விடும்ன்ற ஒரு பயம் இருக்குது. என்டிஏ நோக்கி நகர்றது அவர் என்ன நினைக்கிறாரு,
எதிர்க்க முடியாது, எதிர்கருத்தை வைக்க முடியாது அப்படின்ற மாதிரி அரசியல் தலைவர்கள் நினைக்கிறாங்களா?
மொத்தமாக முடிஞ்சு விட்டுருவோம்ல, dmk கூட்டணியே கண்டமாயிடும். அப்போ ஆடி காலத்தில் அம்மியை பறக்கும் போது இவங்களாம் எந்த மூலைக்கு அந்த ஒரு எண்ணம் இருக்கும்ல. இப்போ 8% அவர் நிறுத்தி ஆகணும், அதுதான் அவருக்கு மரியாதை.
அது குறையக்கூடாது.
8%ல 6% ஆனால் கூட 2% vijay ரசிகர்கள் தான் சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ இவங்க அண்ணா தம்பின்னு கொஞ்சம் இருந்தாங்க, இந்த மைக்கு சின்னம் தம்பியோட கூட்டணி அதுன்னு. அப்போ இவர் கட்சியும் வந்து ஆரம்பித்தாலும் பெருசாக இவர் எதுவும் இது பண்ணல.
ம்
அப்போ நாங்கள் தான் கூட்டணி கூட்டணி இவர் சொல்லிட்டு பேசியிருந்தார், ஞாபகம் இருக்குதா?
ம் ம்
அப்போ எங்களை போன்ற ஆட்கள்லாம் சொன்னால் எந்த காலத்துலையும் இவரும் சேரவே மாட்டாங்க, ரெண்டும் ரெண்டு வேற கருத்துக்கள், வாய்ப்பே இல்லைன்னு. ஏன்னா இவர் கூட சேர்ந்தா பல விஷயங்கள்ல அவருக்கு பிரச்சனை வரும், சங்கடம் வரும். அதனால் அவர் யோசிப்பாருன்னு சொல்லியிருந்தோம். இந்த கூட இருக்கிற அந்த ஜானுக்கு தான் கொண்டு போய் சேர்க்கணும்னு ஆசை. அது ஏதோ அந்த டைமில் வந்து ரசிகர்கள் திமுக அதிமுகவை பிடிக்காம தான் இவருக்கு போட்டிருப்பாங்க. அப்படி தான் வந்து இந்த 8% வந்ததுன்ற மாதிரி ஒரு கருத்து ஓடுது. இல்லை, எங்களுடைய வளர்ச்சி இது 6-8லேருந்து நாங்கள் 8க்கு போயிருக்கோம் அப்படின்னு அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. அப்போ வர்ற தேர்தலில் நீங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே 8%னா சட்டசபை தேர்தலில் 12 தாண்டிடலாம், அது வேற மாதிரி இருக்கும்.
ம்
அப்போ அந்த மாதிரி பண்ண வேண்டிய நிர்பந்தமும் அவருக்கு இருக்குது. 8 குறைஞ்சிச்சுன்னா இன்னும் சிக்கலாகிடும். அப்போ அவர் வந்து அந்த விஷயங்கள்ல vijayனால நமக்கு பாதிப்பு வரும்னு நம்புறாரு. இந்த நேரத்தில் தான் vijay என்டிஏ பக்கம் சாயறதுக்கான நடவடிக்கைகள் அப்படின்னு போகும்பொழுது இன்னும் கடுமையான ஆத்திரம் வருது. அப்போ இவர் அடிப்படையில் திமுக விமர்சிக்கிறது, ஆளுங்கட்சி தானே விமர்சிக்கணும். அன்னைக்கு கூட சொன்னார், ஆளுங்கட்சி தானே விமர்சிப்பாங்க, வேற யாரும் விமர்சிப்பாங்க, அதிமுக விமர்சிப்பாங்க, அதெல்லாம் கேட்டதுலாம் சொன்னார்.
ம்
ஆனால் இன்னைக்கு திமுக விமர்சிப்பதில் அதிகமாக vijay விமர்சிக்கிறார். அது என்னன்னா அவருக்கு ரொம்ப நிதானம் இழந்து விட்டார்களோ ஒவ்வொருத்தருன்ற மாதிரி தெரியுது.
சரி, இப்போ seeman அவர்களுடைய தனிப்பட்ட முறையில் ஒரு காமன் மேனா இருந்து அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதுல இருந்து வளர்ச்சி, அவருடைய பேச்சுக்கள் 50% பெண்களுக்கு கொடுக்கறது, பல விஷயங்கள்ல எதிர்த்து இப்படி கூட யோசிக்கலாமான்னு சொல்லி மக்களையே ஒரு எஜுகேட் பண்ற அளவுக்கான பல கருத்துக்கள் பேச்சின் அடிப்படையில தான் அந்த 8% ஓட்டை வாங்கியிருக்காரு அப்படின்றத உள்ளபடியே நம்ம ஏத்துக்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய seeman அவர்கள் இப்போ சரிவை சந்திக்கிறார் அப்படின்னா ஒரு அரசியல் தலைவராக அதிமுக திமுகவுக்கு மாற்றாக தமிழக மக்கள் விரும்பலையா அப்படின்ற மாதிரி கேள்வி வருது.
அப்படி ஏற்றுக்க முடியாது. அவர் மாற்றாக மூன்றாவது அணியாக ஒவ்வொரு தடவையும் முயற்சி எடுக்கிறார். 2019 எடுத்த பொழுது கமல்ஹாசன் கட்சி ஆரம்பிச்சுட்டு உள்ளே பூந்துட்டார். அதில் ஒரு 4% கமல்ஹாசன் 4% அள்ளிட்டு போனார்.
தடைகள் வருது.
சரி, அவர் அரசியலில் நின்னாரான்னு பார்த்தா ஒன்றுமே நினைக்கல. சும்மானா டிவி உடைக்கிற மாதிரி சவுண்டை மட்டும் போட்டு நம்மளெல்லாம் ஏமாற்றிட்டு ராஜ்யசபா எம்பி ஆகி அறிவாலயத்தில் போய் உட்காந்துட்டு இருக்காரு. இன்றைக்கி அறிவாலயத்தில் மேடை பேச்சாளர்கள் பற்றாக்குறை இருக்குல்ல, அதை ஈடுகட்டுறதுக்கு இவர் அப்பப்போ பயன்படுத்திக்கிறாங்க. அப்போ அவருக்கு அது ஒரு கோபம். நடுவில் சொன்னார்ல, நான் அந்த மாதிரி ஆரம்பிக்கும் போது அண்ணன் கமல்ஹாசன் நடுவில் பூந்து இது பண்ணாருன்னு. அடுத்து 2026 பெரிய அளவில் மூன்றாவது சக்தியாக வரலாம் அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் vijay கட்சி, சரி vijay கூட கூட்டணி வச்சுக்கலான்னு பார்த்தா யார் தலைமைன்ற பிரச்சனை வந்துடுச்சு. அதுதான் பிரதான பிரச்சனை. ரெண்டாவது vijayக்கு ஒரு தடுமாற்றம். இது எல்லாம் சேர்ந்து அவருக்கு vijay கூட போகிறது வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் திட்ட ஆரம்பிச்சது, ஒன்று அந்த பக்கம் நில்லு இந்த பக்கம் நில்லுன்னு கடுமையாக விமர்சனம் பண்ணார். மறுபடியும் அதுலேருந்து இறங்கினார். எல்லா விமர்சனம் கடுமையாக பண்ணோன்னா அது பேக் ஃபயர் ஆனோன்னா டக்குன்னு விமர்சனத்தை குறைச்சிக்கிட்டு தம்பி இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் சாதாரணமாக போயிருந்தார். மறுபடியும் இப்போ அந்த திமுக அந்த பிரச்சனையில், கரூர் பிரச்சனையில் முதல்ல அவர் தான் ஆதரிச்சார், தம்பி மேலே தப்பு இல்லைன்னு ஆரம்பித்தார்.
ஆமா,
ஆனால் அவர் கூட இருக்கிறவங்க கடுமையாக இதான் சாக்குன்னு போட்டு அடிக்க ஆரம்பித்தாங்க.
வேண்டாம்.
விமர்சனம் வேற, அடிக்கிறது வேற. அப்போ அடிக்க ஆரம்பித்தாங்க. அதற்கு பிறகு இவரும் கடுமையாக தாக்க ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் இது இவர் வந்து bjp நோக்கி நகர்றாரு vijay அப்படின்னோன்னா அந்த கடுமை இன்னும் கூட போயிடுச்சு.
vijay வந்து bjp நோக்கி நகர்றது அப்படிங்கிறத seeman அவர்கள் ஸ்ட்ரென்த்தனா பாக்குறாரு, vijayக்கான ஸ்ட்ரென்த்தனா பாக்குறாரு.
வேற என்ன நீங்கள் தனியாக நின்னா vijay கூட ஈக்குவலாக போட்டி போடலாம் இவர். அப்போ vijay என்னதான் 20% 15% வாங்கினா கூட ஒரு மாற்றம் கொண்டு வர முடியாது.
இவரு ஒரு 10, 12 அந்த மாதிரி வந்துடுவார்.
இவர் 8 நின்னாலே இவருக்கு மரியாதை தானே. அப்போ இவருக்கு கூடுதலாக இவர் கடைக்கு ட்ரை பண்ணார் வச்சுங்க. இப்போ ஒரு புது திட்டம் கொண்டு வந்திருக்காரு, 3 8 24% மும்மடங்கு பாய்ச்சல் வேகம் அப்படின்னு 24% நோக்கி அப்படின்னு ஏதோ முயற்சியெலாம் எடுக்கிறாருன்னு சொல்கிறாங்க.
vijay சொல்றதுனால அவரும் அதே அந்த டிஜிட் எடுக்கிறாரா அப்படின்னு தெரியல.
தெரில, அவர் 24% நோக்கி நகர்றாருன்றாங்க. அப்போ 24% நோக்கி நகர்றது அப்படின்னு பார்க்கும் பொழுது vijay தனியாக இருந்தால் இவரும் அடித்தாருன்னா ஒருவேளை அரசியல் மயமாக்கப்பட்ட vijay ரசிகர்கள் இவருக்கு ஓட்டு போடலாம் அப்படி யோசிக்கிறாரு. ஆனால் vijay என்டிஏ நோக்கி நகர்ந்தால் எல்லாமே தலைகீழாயிடும். 93ல் வைகோ கட்சி ஆரம்பித்து வெளியில் வந்தப்போ அவ்வளோ பெரிய வரவேற்பு.
இடதுசாரிகள் திமுக எதிர்ப்பு அது இதுன்னு, JAYALALITHA ஒரு பக்கம் கடும் எதிர்ப்பு, திமுக ஒன்றும் இல்லை, வைகோ புத்தெழுச்சி தலைவர், அதனால் வைகோவுக்கு பெரிய மரியாதை. அதை வைகோ சரியாக பயன்படுத்திக்க தெரியல. அதுக்கு இன்னொரு காரணம் வந்து டக்குன்னு வந்த கூட்டணியில் திமுக டிஎம்சியோட இணைஞ்சி ரஜினி அது இதுன்னு நினைஞ்சோன்னா ஒரு பெரிய மாஸ் கூட்டணி மாதிரி ஆயிடுச்சு. அந்த அலையில் அதிமுக மட்டும் இல்லை, மதிமுகவும் சேர்ந்து பறந்தது. ஒரு ஸ்வீப் பண்ணிட்டு போயிட்டாங்க. 4 சீட்டோ 3 சீட்டோ தான் நான் மதிமுக ஜெயிச்சது, சுத்தமாக காலி. அது மாதிரி இந்த என்டிஏ கூட்டணி ஃபார்ம் ஆகி ஒரு அலை அடிக்குது வச்சுங்க, dmk காணப்படும், dmk கூட்டணி கட்சியில காணப்படுவாங்க. அப்போ இவர் எப்படி தப்பிப்பார்? அந்த ஒரு இது அவருக்கு தெரியும், நமக்கு தெரியுதோ இல்லையோ அவருக்கு கிளியர் கட்டாக தெரியும். அதனாலேயும் அவர் வந்து விமர்சனத்தை கடுமையாக வைக்கிறார்.
மிக்க நன்றி சார், பல்வேறு தகவல்கள். நன்றி. நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் Spectrum Tamil ஓடு. நன்றி நேயர்களே.